இந்த இடத்துக்கு வந்துட்டு இன்னைக்கு ஏதான அவர்களால் ஏதானு வாங்கி தர முடிஞ்சா ஒரு உணவுப் பொருளை கொண்டு வந்து இங்கே கொடுக்கறாங்க. இங்கே இருக்கிற சட்டியில வைக்கிறாங்க. அதன் பிறகு இங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு அவற்றை பிரசாதமாக கொடுக்கிறார்கள். சுவாமிகள் வாழ்ந்த காலத்துல இந்த பகுதியில வசிக்கக்கூடிய பலரும் தங்களுக்கு வருகிற பிரச்சனைகள், தங்களுக்கு நேர்கிற உடல் உபாதைகள் இவற்றில் இருந்து மீள்வதற்காக இந்த இடத்துல வந்து புளிய மரத்தடிக்கு கீழே தான் அவரை தரிசனம் பண்ணுவாங்க. இந்த புளிய மரத்தடியில வீற்றிருக்கிற சுவாமிகள் அவர்களுக்கு பிரசாதமாக கொடுப்பார். ஏதான உணவை கொடுத்தா அந்த மகானுடைய திருக்கரங்களில் இருந்து நமக்கு கிடைச்சாலே நமக்கு எல்லாம் சரியாகிடுமா. சில பேரை பார்த்து சொல்லுவார், இதுலேருந்து இதை எடுத்துக்கோ அப்படிம்பாராம். அது சிலருக்கு மட்டும்தான் சொல்லுவாராம். எடுத்துக்கொண்டால் அவர்களுக்கு எல்லாமும் நடந்துவிடும். இன்றைக்கும் இந்த சுவாமிகளுடைய அருளை பெற்றவர்கள், சுவாமிகள் காலத்துல வாழ்ந்த சிலர் வயதான ஒரு நிலையில இன்றைக்கும் இந்த கிராமத்தில் இருக்கிறார்கள். இந்த சுவாமிகளோட மகிமைகளை பற்றி அத்துணை பெருமையாக சொல்கிறார்கள்.